வந்து கையில் இருக்குன்னு அவனுக்கு தெரிஞ்சாலும் அவன் அமைதியாக இருக்கணும். பெட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது நான் சொல்லாமல். இப்போ நான் அந்த திறக்கும்போது இப்படி வெளியே வந்தான்னா பெட். இப்போ ஃபூடை என்ன பண்ண போகிறேன், நான் அதுக்கு மேலே வைக்க போகிறேன். நேராக அவனுடைய கூண்டுக்கு மேலே வச்சிட்டோன்னா வச்சாலும் அவனால் எடுக்க முடியும், ஈஸியாக எடுக்க முடியும் அவன் ஹைட்டுக்கு. பட் அவன் எடுக்க மாட்டான். இப்போ ஃபஸ்ட்டு அப்ரிஷியேஷன் அவன் கூண்டில் இருந்ததுனால. இப்போ காளி கொஞ்சம் வளர்கிறதுனால ஃபுல்லாக எந்திரிச்சுன்னொடனே தலை தட்டுது. நான் ஆக்சுவலாக கொஞ்ச நாள் கழித்து கூண்டையும் மாற்றணும். இப்போ அதனால் அவன் ரெண்டு காலை வெளியில் வச்சு நிற்கிறான். நானும் அதை அலோவ் பண்ணுறது, நம்மக்கிட்ட வரமாட்டானா. லீவ் it கண்ணா, நான் ஆனால் கூடவே இல்லை, பெட்டுக்குள்ளே போ, பெட்டுக்குள்ளே போயா. ம் காளி கம். ஸோ இப்படி தான் நான் short training and feeding, training and feeding வந்து கம்பைண்டாக போகிறது எல்லா வகையிலையும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா டாகும் வந்து ஹங்கரியாக இருக்கும்போது அது ஒர்க் பண்ணிவிட்டு, பசியோடு இருக்கும்போது அது ஒர்க் பண்ணிக்கிட்டே சாப்பிட்றது அதுக்கு இன்னும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும், நமக்கு பாண்டிங் அதிகமாக்கும். இப்போ ஃபஸ்ட்டு கூப்பிட்டேன், அப்புறம் இப்போ ஐ கான்டாக்ட், காளி நான் காளி அப்படின்னோடனே அவன் என்னை திரும்பி பார்க்கணும். கண்ணா அங்கே போகாத, இவா உட்காரியா, ஸ்டே, காளி, எஸ். இப்படி ரொம்ப எக்ஸைட் ஆகி ஜம்ப் பண்ணும்போது நீங்கள் எப்போவுமே கையில் ஃபுட்டு கொடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஜம்பிங்கை ஸ்டாப் பண்ணுறது, எந்த ஆக்டிவிட்டியுமே ஸ்டாப் பண்ணுறது, அது நமக்கு விரும்பாத விஷயத்தை பண்ணும்போது சாப்பிட்றோம். அது நமக்கு விரும்பாத விஷயத்தை செய்யும்போது அப்போ நம்ம ஃபுட் கொடுக்குறதோ தட்டி கொடுக்குறதோ என் அந்த தப்பு எதையுமே பண்ணக்கூடாது. இந்த மார்னிங் வந்து நான் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் ஃபுட்டை வந்து ட்ரைனிங்க்கு தான் யூஸ் பண்ணுவேன். காளி.